வணக்கம் நண்பர்களே, நீங்கள் மானை பற்றிய வினோதமான மற்றும் ஆச்சரியமான தகவல்களை அறிவீர்களா? இந்த வீடியோவில் மான் பற்றி நீங்கள் அறியாத பத்து சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். வீடியோவை முழுவதும் பாருங்கள். கடைசியில் ஒரு சுவாரஸ்யமான சவாலும் உங்களுக்கு உள்ளது. மானின் கண் பார்வை. மான்கள் முன்னூற்று பத்து டிகிரி கோணத்தில் பார்க்க முடியும். இது விரும்பத்தகாத ஆபத்துகளை முன்கூட்டியே கண்டுபிடிக்க உதவுகிறது. இரண்டு. மான்களின் கொம்ப. ஆண் மான்கள் ஆண்டுதோறும் தங்கள் கொம்புகளை இழந்து புதியதாக வளர்த்துக் கொள்கின்றன. இது பருவ மாற்றத்துடன் தொடர்புடையது. மான் எதிர்கால் நாய். ஓட்டத்தில் யார் வெல்லும்? மான்கள் சராசரியாக அறுபது கிலோமீட்டர் மணிக்கு வேகத்தில் ஓடக்கூடியவை. சில மான்கள் சிறிது நேரம் எண்பது கிலோமீட்டர் பர வரை ஓட முடியும். நடனம் செய்யும் மான்குட்டிகள் உடலில் வெள்ளை புள்ளிகளுடன் பிறக்கும். இது அவற்றை எதிரிகளிடமிருந்து மறைக்க உதவுகிறது. மான்களின் உணவு பழக்கம். மான் பெரும்பாலும் பசுமை செடிகள், பழங்கள், புல் போன்றவை உண்ணும் சாக்காய் மிருகம் ஹெர்பிவோர் ஆகும். மான்களும் மனிதர்களும் சில நாடுகளில் மான் ஆன்மீக சின்னமாக கருதப்படுகிறது. குறிப்பாக இந்து மதம் மற்றும் ஜப்பானிய கலாச்சாரங்களில் அவை புனிதமானவை என்று நினைக்கப்படுகிறது. மான் உணர்ச்சி உணர்வு. மான்கள் மிகவும் கூர்மையான செவிகள் மற்றும் மூக்குகளால் தூரத்திலிருந்தே ஆபத்தை உணரக்கூடியவை. இது உலகின் மிகப்பெரிய மான் வகை. அதன் உயரம் இரண்டு புள்ளி ஒன்று மீட்டர் வரை இருக்கும். மான் குழுக்கள். மான் பெரும்பாலும் குழுவாக வாழும். இவற்றின் தலைவராக பெண்மான் இருக்கும். மான் மற்றும் மனிதர்கள் ஆபத்தானது. மான் சில நாடுகளில் அதிகமான வாகன விபத்துகளுக்கு காரணமாக இருக்கின்றன. இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் ஒரு லைக் அடித்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நாம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். நீங்கள் மானை பற்றிய எந்த தகவலை முதன்முதலாக கேட்டீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள்.